அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். அனைவரும் சுகம்தானே? சென்றைய பதிவில் இளந்தமிழே முதல் பத்தி வலம் வந்தது. இன்றைய பதிவிலே இரண்டாவது பத்திக்குள்ளே போயிட்டு பொருளை புரிந்து கொண்டு இலக்கண குறிப்புகளையும் பொருளையும் அறிந்து கொள்வோம். இரண்டாவது பத்தியிலே வந்து தமிழ் உணர்வு தான் சிலிர்த்தெழ செய்கிறது. மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய். அதாவது எழுந்து வருகிற அலை போல வருகின்ற அந்த தமிழுக்கு எது உணவாக இருக்கு அப்படின்னா முத்தமிழ். உயிருக்கு உணவாக இருப்பது எதுனா முத்தமிழ். முத்தமிழ் என்றவுடன் இந்த முத்தமிழ் என்ற சொல்லை கொடுத்து முத்தமிழ் இந்த தொகை சொல்லை விரித்தெழுதுக என்று கேட்பார்கள். நீங்கள் உடனே என்ன எழுதணும்? தொகை சொல், அது தொகை உள்ள மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். தொகை என்றால் அதில் வந்து முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ் என்று பிரித்து பிறகு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று எழுத வேண்டும். இயல், இசை, நாடகம் என்று சுருக்கமாக நாம் சொல்வது உண்டு. முத்தமிழ் தொகை சொல்லை பிரித்தெழுதுக, விரித்தெழுதுக என்று கூட கேட்கலாம். அதை புரிந்து கொள்ளுங்கள். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். இந்த தமிழே, தமிழ் மொழி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, முன்பொரு காலத்தெல்லாம் பாண்டியர்கள் தான், பாண்டிய மன்னர்கள் வந்து மதுரையில் வந்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சங்கம் வைத்து தமிழை வலம் வரச் செய்தார்கள். இப்போல்லாம் நம்மளும் சங்கம் வச்சுருக்கோம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், என்றுமே வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்றெல்லாம் வச்சுருக்கோம் நம்ம. நமது தாய்மொழியாகிய தமிழை வளமடைய செய்ய பாண்டிய மன்னர்கள் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள். அதனால்தான் அந்த சங்கம் வைத்து வளர்த்த தமிழ் நாம் அங்கம் சிலிர்க்க வருகிறது இப்பொழுது. அதுதான் இன்று வரை இளமை குன்றாமல் கன்னி தமிழாய் வலம் வந்து கொண்டே இருக்கிறாள் நமது தாய்மொழி தமிழ். தமிழ் உணர்வு கிடைக்க வேண்டும். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். பாரி வள்ளல், கடையேழு வள்ளல்கள்லாம் உங்களுக்கு தெரியும். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அதெல்லாம் கதை தெரியும் உங்களுக்கு. மலைவளம் காண சென்ற பொழுது மயில் குளிரால் வாடியது. பேகன் குளிரை போக்க என்ன கொடுத்தான்? தன்னுடைய போர்வையை அதற்கு அணிவித்து குளிரை போக்கினான். இந்த கதையெல்லாம் பிறகு வரலாற்று கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு பதிவில் பிறகு நம்ம பார்ப்போம். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய், மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்கதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே நீ கூவி வா வா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென்தமிழே சீறி வா வா.
ஏ சிங்கம் போல, ஏ சிங்கம் போல அப்படின்னாலே என்னது? சிங்கம் வந்து என்ன செய்யும் என்றால் கூண்டு அதனை உடைத்து கொண்டு என்ன செய்யுதான்? அப்படியே சிங்கம் கர்ஜனையோடு சிங்கம் கர்ஜிக்கும் சொல்லுகிற பொழுதே அது சிங்கத்தினுடைய உணர்வு, அதனுடைய வெளிப்பாடு நமக்கு தெரியுது. சிங்கம் அது பிடரி மயிர் சிலிர்ப்பதை போல் நாம் அங்கமெல்லாம் தமிழ் சிலிர்க்க வேண்டும். அதுக்கு அப்படியே சிங்கம் வந்துச்சுன்னா அதனுடைய பிடரி மயிர் சிலிர்த்து எழுந்து கொண்டு தான் கூண்டிலிருந்து வெளியில் வரும். நம்ம தமிழ் மொழியை பேசுகிற பொழுது நமது கேட்குறவங்க எல்லாருடைய உடம்பிலிருந்து அந்த மயிர் காம்புகள் சிலிர்த்தெழ வேண்டும். அதுக்காக தான் சிங்கம் அது பிடரி மயில் சிலிர்ப்பதை போல் அங்கமெல்லாம் தமிழ் மணக்க வேண்டும் அப்படி சொல்லுவோம். அப்படி கூண்டதனை உடைத்து கொண்டு வருகின்ற அந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென்தமிழே சீறி வா வா. தென் பொதிகை மலையில் தோன்றி இருக்கிற தமிழே, நீ என்ன செய்யணும்? சீறி வந்து எங்கள் ஊனில் உடலில் இரண்டர கலக்க வேண்டும், கலந்து உணர்வை தர வேண்டும் என்று சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து இந்த பாடலை வந்து தமிழ் உணர்வை வந்து நம்ம எல்லாருக்கும் ஊட்டியிருக்கிறார். தமிழ் உணர்வு பெற்றீர்களா நீங்கள்? தமிழ் மொழி நேற்றோ இன்றோ பிறந்தவள் அல்லல்லவள், செம்மொழியாக செம்மார்ந்து வலம் வருகிறாள். வீருடை செம்மொழி அப்படி சொல்லுவோம். செந்தமிழாய் செம்மொழியாய் நம் மொழி இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்களுடைய மொழியில் வந்து சிறந்து விளங்க வேண்டும் என்று சிறப்பாக பேசுகிறார்களே. இப்போ நம்ம இந்த தாய்மொழியை நாம் தான் பேசி வளர்க்க வேண்டும். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும். நம்ம பேசுகிற பொழுது என்ன செய்யணும்? நம்முடைய தமிழ் வந்து எல்லாரையும் கட்டி போடணும். இப்படி இது போன்ற கவிதைகளையும் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய தமிழ் உணர்வும் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா, நம்மளோட ஊனில் உடலில் இரண்டர கலந்திருக்கிறது இந்த கவிதை என்ற உணர்வை நீங்கள் பெற வேண்டும். பிறகு வந்து இந்த பத்தியில் இடம்பெற்றிருக்கிற நம்ம வந்து இலக்கண குறிப்புகளை வந்து நான் அந்த தொகை சொல்ல சொன்னேன். பிறகு வந்து பகுபத உறுப்பிலக்கணம் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புணர்ச்சி இலக்கணம், புணர்ச்சி விதி இருக்கிறது. இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தை எப்படி பிரிப்பது என்று சுலபமாக நான் சொல்லித் தருவேன். அது அடிப்படையான செய்திகளை நாம் வந்து பகிர்ந்து கொண்டோமானால் பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிப்பது சுலபமாக இருக்கும் உங்களுக்கு. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என்று எப்படி கண்டுகொள்வது, எப்படி பிரிப்பது என்று நான் அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் புணர்ச்சி விதி இருக்கிறது. புணர்ச்சியை வந்து எப்படி பிரிக்கணும், புணர்ச்சி விதிகளை எப்படி கையாளுவது, நிலைமொழி வருமொழி எப்படி பிரிக்கணும், புணர்ச்சி என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் பிறகு வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு முழுமையாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதேனும் சங் சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் அந்த மணி பொத்தானை அழுத்துங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் அழகிய தமிழில் உங்களோடு உறவாட வருகிறேன். நன்றி நெஞ்சங்களே.